Hi friends, welcome to Honey Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, பேபிஸுங்களுக்கு papaya puree வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணி தரலாம் அப்படின்ற வீடியோ தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த papaya puree வந்து பேபிஸோடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பப்பாயாவில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பேபிஸ்க்கு தேவையான ஃபைபர்ஸ், அதுக்கப்புறமா அவங்களுடைய இம்யூனிட்டியை வந்து இது நல்லா பூஸ்டப் பண்ணும். அவங்களோட மெட்டபாலிசம்க்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா விட்டமின் ஏ இருக்கிறதுனால அவங்களுடைய கண்களுக்கு அவங்களுடைய விஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான ஃபுல் பவருமே இந்த பப்பாயாவில் இருக்குது. அவங்களோட கண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த papaya puree நீங்கள் வீக்லி த்ரீ டைம்ஸ் பேபிஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களோட வெயிட் கெயினுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த papaya puree நீங்கள் அவங்களுக்கு வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, முக்கியமான மெயினான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பேபிஸுக்கு வந்து இந்த பப்பாயாவை நம்ம கொடுக்கும்போது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அவங்களுடைய அவங்களுக்கு குறையும், அவங்களுக்கு ஈஸியாக டைஜெக்ஷன் ஆகும். ஸோ இந்த papaya puree எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி பப்பாயாவை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் தான் வந்து போட்டு எடுக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நான் வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டராக தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி ஆற வச்சுன தண்ணியை தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா வந்து பேபிஸ்க்கு வந்து அப்போ வந்து நல்லா கோல்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். சில பேபிஸ்க்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது கோல்டு ஆகும். ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி நல்ல வார்மான வாட்டரை தான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நான் இதை அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் அண்ட் நல்ல கொஞ்சம் திக்னஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட. அதே மாதிரி ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. நான் பாருங்கள் இந்த பதத்துக்கு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். லிக்விடாகவும் இல்லாமல் சாலிடாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேங்க. அது இதே மாதிரி நீங்களும் அடித்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பேபிஸ்க்கு papaya puree கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி பேபிஸோட ஹெல்தி டிப்ஸுக்காக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண. வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.